சப்த கன்னிகள்ல ஏழாவது கன்னியான சாமுண்டி, சாமுண்டீஸ்வரி. சாமுண்டீஸ்வரி எந்த சக்தி, எந்த கடவுளோட சக்தி அவங்க?
சாமுண்டீஸ்வரி சொல்லும் போதே வந்து ஒரு பிரம்மாண்டத்தை நம்மளுக்குள்ள உணர்வை, உயிரோடைய ஆற்றலை கொடுக்கக்கூடியவர். சாமுண்டீஸ்வரி அப்படின்னு எடுக்கும் போது பாத்தீங்கன்னாக்கா சனியுடைய ஆதிக்கம் அதிகமா கொண்டவங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னாக்கா சில இடங்கள்ல மாந்தியோட இணைப்பு ஏற்படும். நவகிரகங்கள்ல சனியுடைய மைந்தன் தான் மாந்தி, பிரேதகாரகன்னு சொல்லக்கூடியது.
ம்.
ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா சனி ராகு இந்த ரெண்டு ஆதிக்கம் கொண்டவங்க இவங்க. இவங்களுக்கு வந்து நீங்க விளக்கு ஏத்துறது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து கோரிக்கை நியாயமானதா இருக்கணும்.
ஓ.
மற்றவங்களையாவது எனக்கு இவங்க தொல்லை பண்றாங்க, பிரச்சனை பண்றாங்க, காப்பாத்தி விடுங்கன்னா வந்து நின்னுடுவாங்க. இவங்க கும்புறதுல நியாயம் இல்லைன்னா இவங்களையே தண்டிக்கக்கூடியவங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரெல்லாம் உபாசனையா எடுக்கிறாங்கன்னா கம்பல்சரி அவங்க அதுக்கு தகுதியானவர்களா.
சப்த கன்னிகள்ல கடைசியா ஏழாவது கன்னி யாருன்னு பார்த்தா சாமுண்டீஸ்வரி. சாமுண்டீஸ்வரியை எப்படி வழிபடணும், சாமுண்டீஸ்வரி எதற்கு ஸ்பெஷலானவங்க, சாமுண்டீஸ்வரிக்கான வழிபாட்டு முறைகளை என்னங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம்.
வணக்கம்.
சப்த கன்னிகள்ல ஏழாவது கன்னியான சாமுண்டி, சாமுண்டீஸ்வரி. சாமுண்டீஸ்வரி எந்த சக்தி, எந்த கடவுளோட சக்தி அவங்க?
சாமுண்டீஸ்வரி சொல்லும் போதே வந்து ஒரு பிரம்மாண்டத்தை நம்மளுக்குள்ள உணர்வை, உயிரோடைய ஆற்றலை கொடுக்கக்கூடியவர். சாமுண்டீஸ்வரி வந்து பாத்தீங்கன்னாக்கா யமனுடைய அம்சத்துல இருந்து உருவானவர்.
ம்.
இவ வந்து கருமேனியாக இருக்கக்கூடியவ. கையில கபாலத்தையும் மண்டவோடையும் கையில வச்சிருந்து ஆஹ் விஸ்வரூபமாக நிற்கக்கூடிய ஒரு சாமுண்டீஸ்வரி. சாமுண்டீஸ்வரியோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா எந்த மந்திர தந்திர சக்திக்கும் அடங்க மாட்டாங்க.
அடங்க மாட்டாங்க. ம்.
இவங்களை வழிபட்டவங்களுக்கும் எந்த மந்திர தந்திரமும் உள்ள வராது.
சூப்பர்.
அதுதான் இந்த சாமுண்டீஸ்வரி. பிள்ளை
சாமுண்டீஸ்வரி வழிபட்டா எந்த தீய சக்தியும் பக்கத்துல வராது, அவங்கள நெருங்கவே நெருங்காது.
உள்ள வரவே வராது, நெருங்கவே நெருங்காது.
நவகிரகங்கள்ல சாமுண்டியை வழிபடணும்னா நவகிரகங்கள்ல யார வழிபட்ட சாமுண்டியை வழிபட்டதுக்கு சமம்?
சாமுண்டீஸ்வரி அப்படின்னு எடுக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா சனியுடைய ஆதிக்கம் அதிகமா கொண்டவங்க. அதே போல வந்து பாத்தீங்கன்னாக்கா சில இடங்கள்ல மாந்தியோட இணைப்பு ஏற்படும். நவகிரகங்கள்ல சனியுடைய மைந்தன் தான் மாந்தி, பிரேதகாரகன்னு சொல்லக்கூடியது.
ம்.
ஸோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா சனி ராகு இந்த ரெண்டு ஆதிக்கம் கொண்டவங்க இவங்க.
சாமுண்டீஸ்வரியை வழிபடணும்னா அவங்களுக்கான வழிபாட்டுக்கான பூ என்ன பூ? ஏன்னா அவங்க வந்து யமதர்மன் கூட இருக்கிற யமதர்மன் இதுல இருந்து வந்தவங்க. அவங்களுக்கு எந்த மலரை வச்சு அவங்கள வழிபடணும், வசியம் பண்ணணும்?
இவங்களுக்கான மலர் வந்து நீல வண்ண மலர். க அந்த கதம் பூல நீல பூன்னு ஒண்ணு வைப்பாங்க.
ஓகே.
அந்த நீலப்பூ, ஆஹ் சங்குப்பூ, அந்த நீல கருநீல பூ இருக்கு பாத்தீங்களா, அந்த பூ தான் இவங்களுக்கு ரொம்ப உகந்தது.
சங்குப்பூ. சங்குப்பூ. ம். ஓ, அவங்களுக்கு சங்குப்பூ வச்சு சாமி கும்பிடணும்.
உம்
ஓகே. சாமுண்டீஸ்வரிக்கு எப்படி விளக்கு ஏத்தணும், என்னென்ன பொருட்கள் கொண்டு அவங்களுக்கு விளக்கு ஏத்தணும்?
இவங்களுக்கு வந்து நீங்க விளக்கு ஏத்துறது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் விஷயம் வந்து கோரிக்கை நியாயமானதா இருக்கணும்.
ஓ.
மற்றவங்களையாவது எனக்கு இவங்க தொல்லை பண்றாங்க, பிரச்சனை பண்றாங்க, காப்பாத்தி விடுங்கன்னா வந்து நின்னுடுவாங்க.
ஆ.
இவங்க கும்புறதுல நியாயம் இல்லைன்னா இவங்களையே தண்டிக்கக்கூடியவங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரெல்லாம் உபாசனையா எடுக்கிறாங்கன்னா கம்பல்சரி அவங்க அதுக்கு தகுதியானவர்களா அப்படின்றத யோசிச்சு தான் எடுக்கணும்.
ம். கண்டிப்பா.
அப்போ வந்து இவங்களுக்கு வந்து தீபம் ஏத்துற முறை அப்படின்னு எடுக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு தீபம் ஏத்துறதே வந்து பலி கொடுக்குற மாதிரி தான்.
ம்.
வெண்பூசணி, வெள்ளை கலர் பூசணி வாங்கி ரெண்டா வெட்டி, ஆஹ் அதை வாங்கி ரெண்டா வெட்டி உள்ள இருக்க கொட்டையெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி அகல் மாதிரி வச்சு அதுல வந்து மஞ்சள் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சு அதுக்குள்ள வந்து நல்லெண்ணெய், செக்குல ஆட்டின நல்லெண்ணெய், இந்த அஞ்சு தீபம்லாம் இருக்கக்கூடாது, செக்குல ஆட்டின நல்லெண்ணெய் இட்டு பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றலாம்.
ம். இந்த வெளியே சுத்தி உடைப்பாங்களே அந்த பூசணி. ஓகே. ம். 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 சரி.
மிக சிறப்பான அம்சம்.
ஓ, வெண்பூசணியில வந்துட்டு அவங்களுக்கு தீபம் ஏற்றணும், நல்லெண்ணெய் ஊத்தி ஏத்தணும்.
ஆமா,
அந்த அஞ்சு அஞ்சு எண்ணெய் நெய் அதெல்லாம் போடக்கூடாது, நல்லெண்ணெயில ஏத்தணும்.
ஆஹா அதெல்லாம் கிடையாது.
சரி, சாமுண்டீஸ்க்கு சாமுண்டீஸ்வரிக்கு என்ன பழம் வச்சு வழிபடணும், என்ன பழம் வச்சு நெய்வேத்தியம் பண்ணணும்?
சாமுண்டீஸ்வரிக்கு வந்து படையல் தான் மெயின்.
ம்.
பொரி, அவல், கடலை அது மெயினா வைக்கணும். ஆஹ் பழமா வைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா விளாம்பழம், விளாம்பழம் வைக்கலாம், மிக சிறப்பா இருக்கும்.
ம். ஓகே.
ஆஹ் கனியா வைக்கணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா நாவல் பழம்,
நாவல் பழம், நவா பழம் சொல்லுவோம், அந்த பர்பிள் கலர்ல இருக்கும் அந்த பழம் வைக்கணும்.
நவாப்பழம். ம் ம்
அந்த பழம் வச்சு இவங்களை வழிபடணும். ஓகே. சாமுண்டீஸ்வரி முழுமையா சாமுண்டீஸ்வரியா மாறுறதுக்கு அவங்க ஒரு தெய்வத்தை வழிபட்டுருவா வழிபட்டிருப்பாங்க. அவங்க எந்த தெய்வத்தை வழிபட்டாங்க, எந்த கோவில்ல போய் வழிபட்டாங்க?
ஸோ சாமுண்டீஸ்வரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருப்புள்ள மங்கை அப்படின்றது, ஆமா, அங்க இருக்க பிரம்மபுரீஸ்வரர் சௌந்தரிய நாயகி அப்படின்ற அம்பாள்.
திருப்புலமங்கை. ஓகே. பிரம்மா. ஆ, திருச்சி பக்கம் தானே இந்த கோவில் இருக்கு.
ஆமா ஆமா, அங்க போய் வழிபாடு.
ம்.
இது ரொம்ப சக்தி வாய்ந்தது.
ஆமா,
பிரம்மபுரீஸ்வரர் வந்து அங்க வந்து நிறைய ரகசியமான இருக்கு.
ரகசியமான கோவில். ஆமா. ஆ,
அந்த இடத்துக்கு போகும்போது இந்த சாமுண்டீஸ்வரி அருள் வந்து பரிபூரணமா பெறலாம்.
கண்டிப்பா வந்து நேயர்கள் இந்த கோவிலை பத்தி சொல்லுங்கன்னு சொல்லுவாங்க. இந்த கோவிலை பத்தியும் நம்ம தெளிவா சொல்லலாம். கண்டிப்பா.
கண்டிப்பா சொல்லலாம். ம், நன்றி.
நன்றி மேம், தொடர்ந்து பேசலாம்.